ஓய்வு திட்டத்தை நீங்கள் மீண்டும் வழங்க வேண்டும் என்று அனைத்து சங்கங்களும் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். இன்றைய கூட்டத்தின் சாராம்சம்: தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம், தமிழ்நாடு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குநர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர் சங்கம், தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர் சங்கம் போன்ற பல்வேறு சங்கங்கள் இணைந்து 5 அம்ச கோரிக்கைகள் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் அலுவலக உதவியாளர் பணியிடம் நிரப்பப்படாமல் உள்ளதை அரசுக்கு தெரிவித்தும் அரசு செவிசாய்க்காத காரணத்தினால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உடனடியாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்று ஆணையிட்டது. அந்த ஆணையினை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இரண்டாவது.